இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இந்த ராசிக்காரங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் புத்திசாலித்தனம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மற்றவங்ககிட்ட பேசுறது, பேசி சமரசம் செய்கிறதெல்லாம் ரொம்ப திறமைசாலிங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களை அதிகம் வந்து விரும்புவாங்க. நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நிறைய துறையில் பார்த்தீங்கன்னா திறமை கொண்டவங்க அப்படின்னு பார்த்தா இந்த மிதுன ராசி அன்பர்களாக சொல்லலாம். எல்லாத்தையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி இந்த மிதுன ராசி அன் அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இயல்பாகவே அவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு தொழில் கற்றுக்கிட்டுமே போதும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எல்லா துறையிலையும் எல்லா விஷயத்தையும் நம்ம கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு துடிப்பு உள்ள ஒரு ராசி இந்த மிதுன ராசி. அறிவு சார்ந்த ஒரு தூண்டுதல் உள்ள ஒரு ராசி இந்த மிதுன ராசி. ஒரு துறையில் ஒரு பட்டம் பெற்றுட்டோம் போதும் அப்படிங்கிற மனநிலை இவங்களுக்கு வரவே வராது. எல்லா துறையும் படிச்சுக்கலாம், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய முயற்சிக்கு யாரெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வழி விடுவாங்க. இந்த போட்டா போட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். தவறாக உங்களை யாரெல்லாம் புரிந்துக்கிட்டாங்களோ அவங்க வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பும் கேட்பாங்க. இதுனா வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி உங்களுக்கு குறையும் அப்படின்னே சொல்லலாம். தவறான ஆலோசனை மூலமாக சின்ன சின்ன நஷ்டங்களை இதுனா வரையிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய அறிவு கூர்மையை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் வெற்றியாக மாற்றுவீங்க.
சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். வாங்கிய நிலத்தில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். ரொம்ப நாளாக வந்து வாங்கி நிலம் வாங்கிட்டோம், ஆனால் பத்திரப்பதிவு செய்யவே இல்லையே அப்படின்னு இழுப்பறியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுவீங்க, பத்திரப்பதிவு செய்யக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கிய பத்திரங்களில் ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா படித்து பார்த்துட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. பண விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏமாறத்துக்கான ஒரு நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒவ்வொரு விஷயமும் பார்த்து நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. அவசர அவசரமாக இந்தாங்க பணம் தானே அப்படின்னு எடுத்து கொடுத்துட வேணாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கறது நல்லது. புதன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் வெற்றி. இந்த காலகட்டத்தில் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அரசு ஊழியருக்கு சின்ன சின்ன இடமாற்றங்கள் ஏற்படும். தனியார் துறையில் இருக்கிறவங்க அக்கறையோடு ஒவ்வொரு வேலையையும் இந்த டைமும் செய்வீங்க. அதிலெல்லாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். மேலதிகாரியோடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் சின்ன சின்ன போட்டிகள் இதன் வரையில் இருந்திருக்கும். அந்த போட்டிகள் கூட வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கலாம், அலங்கார பொருள்கள் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அலங்கார பொருள்கள் வாங்கி விற்கிற தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். கோபத்தை குழி தோண்டி புதைச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் கோபப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்குழப்பம், ஒரு அமைதி, ஒரு விதமான பதட்டம், கெட்ட பேர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கோபத்தை பாராட்டி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் கோபம் வர்ற மாதிரியே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பேசுவாங்க. ஆனால் கொஞ்சம் கோ கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் கேளுங்க. பெரிய மனிதர்களுடைய ஆசை இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு பாதிப்பு குறையும். ஏதாவது ஒரு ஆன்மீக பெரியவர்கிட்ட கூட கொஞ்சம் ஆசி பெறத்துக்காக முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி ஏதாவது சித்தர்கள் உள்ள சி ஜீவ சமாதிக்கு சென்று அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் செஞ்சுட்டு வாங்க, மன அமைதி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய கோபமும் கொஞ்சம் குறையும். கேது பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல கோவப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். அதனால் நீ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களால் உறவுகளால் சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே நேரத்தில் கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்தையும் வந்து நண்பர்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். கொஞ்சம் சாமர்த்தியமாக இருங்க. உங்களை சமயம் பார்த்து சில பேர்லாம் காலை வாரி விட்டுருவாங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. என்னதான் நடக்குமோ நடக்கட்டும் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க வருகின்ற வாரத்தில். வியாபாரத்தை ஒரு சிலர் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தங்கையோட குடும்பத்தில் கூட குடும்பத்தில் இருக்கிற உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளும் இந்த டைமு கிடைக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு கொஞ்சம் உயரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆசி, பெரிய மனிதர்களுடைய ஆலோசனையை இந்த டைமு கேளுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். பழைய வீட்டை புதுப்பிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டை அலங்கரிக்கிற போன்ற வேலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வீட்டை ஏதாவது பராமரிக்கலாமா, இந்த வீட்டை இப்படி அழகாக மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அதில் அந்த விஷயத்தில் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வருகின்ற வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமையும். மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத வா பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால வர்த்தகங்கள் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தடைப்பட்டு வந்த வருமானம்லாம் இந்த டைமு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் ஓரளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது. செல்வாக்கு படிப்படியாக உயரும். அரசு வழியில் கூட சின்ன சின்ன முயற்சிகள் இது நாள் வரையிலும் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அரசாங்க மூலியமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன டாக்குமெண்ட்லாம் கையெழுத்தாகாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை நல்ல ஒரு சம்பளத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசு வழியில் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் வ இந்த டைமில் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். கையிருப்பு கரையிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழிலில் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் போராடி வெல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுனால ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய்க்கிழமையில கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய்க்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வருகின்ற நாட்களில். இன்னும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெருமாளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உலகளந்த பெருமாளை வழிபட்டுடுவாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். Thank you.